green touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சென்னை டு திருச்சி செல்லும் சாலையிலிருந்து திண்டிவனம் அருகில் ஒலக்கூர். ஒலக்கூர்லேருந்து நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாவது கிலோமீட்டர் சார். மொத்தம் மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. கிணறோ போரோ எதுவும் கிடையாது சார். ட்ரை லேண்டு தான். நீங்கள் கிணறோ போரோ பண்ணிக்கலாம். கோழி பண்ணை, வீடு, தோட்டம் எல்லாமே அமைச்சிக்கலாம் சார். இந்த இடத்துல வந்து ஒரு ஏக்கரு, ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி பிரிச்சும் கொடுக்கலாம் சார். மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குங்க சார். ஒரு ஏக்கர் இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். பேசலாம் சார். புஞ்ச நிலம் தான். தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. கிட்டத்தட்ட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுங்க சார். அப்படியே சைட்டை பாருங்கள் சார். நம்ம இடத்துக்கு பக்கத்தில் லேஅவுட்டும் இருக்குது, பண்ணையும் வச்சுருக்குறாங்க, கோழி பண்ணை. இது பாருங்கள் சார். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.